Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி தாலுகா சேர்மாதேவி அருகில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நெல்லையிலிருந்து பாபநாசம் போகும் மெயின் ரோட்டில் தான் இந்த நாற்பது ஏக்கர் வந்து இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி மூணு லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபா. காரணம் என்னன்னா, இது வந்து உங்களுக்கு வீட்டு மனையிட சிறந்த ஒரு இடம். விவசாயம் அப்படின்னு இல்லை, விவசாயம் செய்யணும்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா பக்கத்தில் தான் உங்களுக்கு தாமிரபரணி ஆறு வந்து நேர் ஆப்போசிட்டில், அதாவது இது பஸ் ரோட்டில் தான் இருக்குது. பஸ் ரோடு முகப்பு வந்து ஒரு இரநூறு அடி மதில் சுவர் வந்து ஃப்ரண்டில் அமைச்சிருக்காங்க. நான்கு பக்கமும் கம்ப்ளீட்டாக வந்து வேலி போட்டு விட்டுருக்காங்க. ரோட்டோட ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆறு ஓடுது. சேர்மாதேவிக்கு பின்னால் வரும்போது சங்கந்தோட பார்த்து, அதாவது கல்லூர் மேலக்கல்லூர் பார்த்து வரும்போது உங்களுக்கு இந்த தாமிரபரணி ஆறு வந்து கிராஸ் ஆகும். அதுதான் இந்த லேண்டோட முன்பகுதியில் இருக்கிறது. ஒரு சின்ன ஒரு கால்வாய். நான் என்ன போகிறேன் பாருங்க, லேண்டோட பின்பகுதி தான் போயிட்டு இருக்கேன், பேக் சைடுக்கு போயிட்டு இருக்கேன். அங்கே வந்து தாமிரபரணியோட ஒரு கால்வாயும் ஒன்று பேக்கில் ஓடுது. ஸோ அது விவசாயத்துக்கு ஏற்ற மனையாக இருந்தாலும் இவ்வளோ விலை கொடுத்து யோசிப்பாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு முதலீடுக்கு ஏற்ற ஒரு இடம். முதலீடு பண்ணுற ப செய்கிறதுக்கு வந்து விலையை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய விலை வந்து அடுத்த நாட்களில் கிடைக்காது. ஆனால் வீட்டு மனை கமர்ஷியலாக வந்து ஒரு ஃபேக்ட்ரி, வேறு ஏதாவது வியாபார ஸ்தலங்கள், இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்கும் இதை வந்து நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தலாம். ஏற்ற இடம் உங்களுக்கு. ஸோ கையெழுத்து வந்து ஒரே ஒரு கையெழுத்து தான். இப்போ நிலத்தோட பின் பகுதிக்கு வந்துட்டோம். இந்த சிறு ஒரு கால்வாய் சொன்ன பாருங்க, அந்த இடம் நம்மளுடைய என்று லாஸ்ட் என்று வந்துட்டோம்.
சரிங்க, பார்த்துட்டிங்களா? பேக் எண்டு சின்ன ஒரு கால்வாய். நமக்கு ஃப்ரண்டில் வந்து உங்களுக்கு தாமிரபரணி போகிறதுனால வருஷத்தில் இருபத்தி பன்னிரெண்டு மாதமும் இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு எப்பவும் தண்ணி போயிட்டே தான் இருக்கக்கூடிய ஒரு ஆறு தான் தாமிரபரணி ஆறு. ஒருபோதும் உங்களுக்கு தண்ணி வற்றாது. தண்ணி இல்லாத நாளும் ஒரு இடையில ஏதாவது தண்ணி இல்லாத டைம் சொல்லிட்டு ஒரு டைமே இருக்காது. அந்த அளவுக்கு தண்ணி எப்பவும் வரக்கூடிய இடம். ஸோ நல்ல தண்ணி செழிப்புள்ள இடம். தேவையானால் கால் பண்ணுங்க.